வணக்கம். வேந்தரின் இளங்கதிர் காலை செய்திகளுக்காக ரேவதி.
பிரீதா, முதலில் தலைப்புச் செய்திகள். பலூசிஸ்தான் பற்றி பிரதமர் மோடி பேச்சு, பாரதிய ஜனதா வரவேற்பு, காங்கிரஸ் கட்சி எதிர்ப்பு.
காஷ்மீரில் சுதந்திர திருநாளில் வன்முறை, 7 தீவிரவாதிகள் உள்பட 9 பேர் சுட்டுக் கொலை.
186 கோடி மதிப்புள்ள தங்கத்தை காணவில்லை, வினோத் ராய் குழுவின் அறிக்கையால் பதற்றம்.
வீரப்பன் கூட்டாளிகள் 4 பேர் விடுதலை, நன்னடத்தை காரணமாக கர்நாடகம் விடுவித்தது.
சுதந்திர திருநாள் உரையில் பலூசிஸ்தான் பற்றி பிரதமர் நரேந்திர மோடி பேசியதற்கு ஆதரவும் எதிர்ப்பும் ஒருங்கே எழுந்துள்ளது. இந்திய சுதந்திர திருநாளையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி தில்லி செங்கோட்டையில் நேற்று தேசிய கொடியை ஏற்றி சுதந்திர திருநாள் உரையாற்றினார். பிரதமர் உரையாற்றும் பொழுது நிதியமைச்சர் அருண்ஜேட்லி, தில்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்கள் தூங்கியதால் பிரதமரின் பேச்சு உணர்ச்சி பெருக்குடன் இல்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. எனினும் சுதந்திர திருநாள் உரையின் பொழுது பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் பற்றியும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள கில்ஜித் பற்றியும் பிரதமர் பேசியது பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களாக எனக்கு நன்றி தெரிவித்த பலூசிஸ்தான், கில்ஜித் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்களுக்கு நான் கடமைப்பட்டுள்ளேன். பலூசிஸ்தான் மக்கள் நன்றி தெரிவிக்கும் பொழுது 125 கோடி இந்தியர்களை நினைத்து பார்க்கின்றனர் என மோடி அவரது பேச்சில் குறிப்பிட்டார். பலூசிஸ்தான் பற்றிய பிரதமரின் பேச்சுக்கு ஆதரவும் எதிர்ப்பும் ஒருங்கே ஒரே வேளையில் எழுந்துள்ளன.
कि बिना पाकिस्तान का नाम लिए गिलगित, पाक व्याप्त कश्मीर और बलूचिस्तान से लोगों की जो आशाएं हैं, अब सलमान खुर्शीद क्या कहते हैं उस पर मैं रिएक्शन देना नहीं चाहता। जो हारे हुए मानसिकता में है उनको हर चीज।
And I'd like to thank Mr. Narendra Modi for raising the issue of Balochistan. And I think the issue of Balochistan is an issue that needs attention. Mr. Modi's pledge to raise the issue of Balochistan on all international forums has given hope to the people of Balochistan.
இதனிடையே மோடி பலூசிஸ்தான் பற்றி குறிப்பிட்டது தேவையற்றது என காங்கிரஸ் கட்சியின் கபில் சிபல் கருத்து வெளியிட்டுள்ளார்.
Relate to Kashmir and what's been happening recently in Kashmir. They relate to the sudden Dalit upsurge and the kind of vigilantism, issues relating to the problems of farmer suicides. These are the issues that the Prime Minister should have applied his mind to and addressed the nation on. Of course, the Chief Justice of India was sitting there. He must be waiting that something must be, something should be said by the Prime Minister about the judiciary. But these were absent in the Prime Minister's address. Instead, we had some reference to Balochistan.
இதேபோல பிரதமர் மோடி அவரது சுதந்திர நாள் உரையில் முந்தைய அரசின் ஆட்சியில் பணவீக்கம் 10% தாண்டியதாக குறிப்பிட்டார். பணவீக்கத்தை தனது அரசு 6% மேல் செல்ல விடவில்லை எனவும் அவர் கூறினார். இந்நிலையில் பிரதமர் மோடி குறிப்பிட்ட சில விஷயங்களை பற்றி பேசாமல் தவிர்த்துவிட்டதாக காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது.
ये जो जीडीपी के आंकड़े हैं ये संदेहास्पद हैं। तो सरकार संदेहास्पद आंकड़ों को रख करके अगर हमारे प्रधानमंत्री लाल किले के प्राचीर से उन आंकड़ों के आधार पर गौरवान्वित महसूस कर रहे हैं, तो मुझे लगता है एक बार फिर से देश को दिग्भ्रमित करने का प्रयास हो रहा है।
He talked about inflation, the garibi, the poor suffering by high prices. He has not sent a relief to the farmers. He talked about transparency, corruption free. Unfortunately, he is blind on the corruption. Vyapam scam in Madhya Pradesh, Chikki scam in Maharashtra. So far is not even appointed Lokayukta.
Jammu காஷ்மீரில் சுதந்திர நாளின் போது நடந்த மோதலில் பாதுகாப்பு படை உயர் அலுவலர் 7 தீவிரவாதிகள் உள்பட 9 பேர் கொல்லப்பட்டனர். ஜூலை 8ஆம் தேதி தீவிரவாதி பர்ஹான் வானி பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து காஷ்மீரில் கலவரம் மூண்டது. இந்தியாவின் சுதந்திர திருவிழாவான நேற்று காஷ்மீரில் 38வது நாளாக கலவரம் மற்றும் ஊரடங்கு உத்தரவு நீடித்தது. நேற்று தீவிரவாதிகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே நடந்த மோதலில் மத்திய ரிசர்வ் படையைச் சேர்ந்த அலுவலர் ஒருவரும் இருவேறு நிகழ்வுகளில் 7 தீவிரவாதிகளும் கொல்லப்பட்டனர். ஸ்ரீநகரின் பாட்டாமாலு பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஒருவரை ராணுவத்தினர் சுட்டுக் கொன்றனர். சுதந்திர திருநாளன்று காஷ்மீரில் இந்த அளவுக்கு வன்முறை ஏற்பட்டது இதுவே முதல் முறை. இதனிடையே கடந்த 2 நாட்களுக்கு முன் சுடப்பட்ட இளைஞர் ஒருவரும் மருத்துவமனையில் நேற்று மரணமடைந்ததால் காஷ்மீர் கலவர பலி எண்ணிக்கை 60ஆக அதிகரித்துள்ளது. 5000த்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். 400க்கும் மேற்பட்டோர் ராணுவத்தின் பெல்லட் குண்டுகளால் கண் பார்வையை இழக்கும் அபாயத்தில் உள்ளனர்.
இந்திய சுதந்திர திருநாள் காஷ்மீரில் கருப்பு நாளாக கடைபிடிக்கப்பட்டது. பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் இந்திய தேசிய கொடி எரிக்கப்பட்டது. காஷ்மீரில் கலவரம் காரணமாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள ஊரடங்கு உத்தரவு நேற்று 38வது நாளாக நீடித்தது. இந்நிலையில் இந்திய விடுதலை திருநாளை காஷ்மீர் பிரிவினைவாத தலைவர்களான யாசின் மாலிக், மிஷால் மாலிக் போன்றவர்களின் அழைப்பின் பேரில் காஷ்மீர் மக்களில் சிலர் நேற்று கருப்பு நாளாக கடைபிடித்தனர். காஷ்மீர் பள்ளத்தாக்கில் நேற்று கடைகள், வணிக நிறுவனங்கள் உள்பட அனைத்தும் மூடப்பட்டன. பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் தேசிய கொடி நேற்று எரியூட்டப்பட்டது.
हिंदुस्तान को कोई हक नहीं बनता कि वो अपनी आज़ादी सेलिब्रेट करे आज, क्योंकि उन्होंने एक पूरी कौम को यरगमाल बनाया, हॉस्टेज किया हुआ है। वो जो अपना हक खुद इरादियत मांग रहे हैं, जो पूरी दुनिया मानती है, वो हक उनसे छीना है हिंदुस्तान ने।
முகமது அலி ஜின்னாவின் உருவம் பொறிக்கப்பட்ட பாகிஸ்தான் நாட்டு பலூன்கள் இந்திய எல்லையில் வந்து இறங்கியதால் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்தியாவின் சுதந்திர நாளையொட்டி கடந்த சில நாட்களாக காஷ்மீரில் தீவிரவாதிகளின் ஊடுருவல் முயற்சி பலமுறை முறியடிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பஞ்சாப் மாநிலம் பதான்கோட் பகுதியில் உள்ள ஃபதேபூர் கிராமத்தில் பாகிஸ்தான் பலூன்கள் சில இறங்கியது பாதுகாப்பு படையினரை பதற்றமடைய செய்துள்ளது. இந்த பலூன்களில் முகமது அலி ஜின்னாவின் உருவப்படம் பொறிக்கப்பட்டிருந்தது. இந்த பலூன்களின் மூலம் காஷ்மீரில் உள்ள ஆதரவாளர்களுக்கு தீவிரவாதிகள் ஏதேனும் மறைமுக செய்தி அனுப்பியிருந்தார்களா என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த பலூன்களை பாதுகாப்பு படையினர் மும்முரமாக ஆராய்ந்து வருகிறார்கள்.
திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவிலில் ரகசிய அறைகளில் இருந்து எடுக்கப்பட்ட 186 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கத்தை காணவில்லை என வினோத் ராய் தலைமையிலான குழு உச்சநீதிமன்றத்தில் அறிக்கை அளித்துள்ளது. திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவிலில் உள்ள பல ரகசிய அறைகளை திறக்க கடந்த 2011ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி மொத்தமுள்ள 6 ரகசிய அறைகளில் ஒன்றை தவிர மற்ற 5ம் திறக்கப்பட்டன. அவற்றில் விலை மதிக்க முடியாத அளவு தங்கம் இருந்ததால் கோவிலுக்கு ஆயுதம் ஏந்திய போலீஸ் காவல் போடப்பட்டது. இதனிடையே ரகசிய அறைகளில் இருந்து கிடைத்த தங்கத்தை மதிப்பிட வினோத் ராய் தலைமையிலான குழுவை உச்சநீதிமன்றம் கடந்த ஆண்டு நியமித்தது. இந்த குழு தற்பொழுது 1000 பக்கங்கள் கொண்ட அறிக்கையை உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. அதில் திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவில் ரகசிய அறைகளில் இருந்து எடுக்கப்பட்ட 186 கோடி ரூபாய் மதிப்பிலான 769 தங்க பானைகளை காணவில்லை என கூறப்பட்டிருப்பது பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பெட்ரோல் விலை லிட்டருக்கு 1 ரூபாயும் டீசல் விலை லிட்டர் ஒன்றுக்கு 2 ரூபாயும் குறைக்கப்படுவதாக பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. இந்த விலை குறைப்பு நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. பன்னாட்டு சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை ஏறி இறங்குவதன் அடிப்படையில் இந்திய எண்ணெய் நிறுவனங்கள் 15 நாட்களுக்கு ஒருமுறை பெட்ரோல் டீசல் விலையை மாற்றி அறிவித்து வருகின்றன. அதன்படி பெட்ரோல் விலையை லிட்டருக்கு 1 ரூபாயும் டீசல் விலையை லிட்டருக்கு 2 ரூபாயும் குறைத்து எண்ணெய் நிறுவனங்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளன. இந்த விலை குறைப்பு நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. வாகன ஓட்டிகள் இதற்கு வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
டீசல் விலை கம்மியானனால இப்போ எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கு மைலேஜ் இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. வண்டி எங்களுக்கு சவாரிக்கு இந்த ரேட்டு இருந்தால் எங்களால் ஓட்டி எங்களால் சமாளிக்க முடியும். டீசல் விலை கம்மியானது ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
பெட்ரோல் விலை இறங்கிது, எங்களுக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்குது. சவாரியும் எங்களுக்கு கிடைக்கும். ஜனங்களுக்கு மீட்ரு போட்டு ஓட்டினாலும் ஓட்டலாம் தாராளமாக.
இன்னும் கொஞ்சம் கம்மியானால் கூட கொஞ்சம் சந்தோஷம் தான் சார். எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு இன்னும் ஒரு 5 ரூபா கம்மியானால் கூட ரொம்ப நல்ல சந்தோஷம் தான். கால் டாக்ஸி டிரைவரில் நாங்கள் கஷ்டப்படுறோம். டீசலு கொஞ்சம் நிரந்தரமாக இதே ஒரே ரேட்டு கொஞ்சம் கம்மியானால் கூட கம்மியாகும், நல்லது தான்.
சந்தன வீரப்பனின் கூட்டாளிகள் 4 பேர் கர்நாடக சிறையிலிருந்து நன்னடத்தை அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். சந்தன வீரப்பனின் கூட்டாளிகளான அன்புராஜ், தங்கராஜ், அப்பர் சுவாமி, சித்தன் ஆகிய 4 பேர் கர்நாடக மாநிலம் மைசூரு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் நாட்டின் சுதந்திர திருநாளையொட்டி நன்னடத்தை அடிப்படையில் கர்நாடக சிறைகளில் தண்டனை அனுபவித்து வந்த 348 கைதிகளை கர்நாடக அரசு நேற்று விடுவித்தது. அதன்படி மைசூரு சிறையிலிருந்து 52 கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். அந்த 52 பேரில் வீரப்பனின் கூட்டாளிகள் 4 பேரும் அடங்குவார்கள். விடுவிக்கப்பட்ட நால்வரும் இன்று தமிழகம் திரும்ப உள்ளனர்.
நாட்டில் யானைகளை பாதுகாக்க ரயில்களின் வேகத்தை குறைக்க ரயில்வே அமைச்சகத்திற்கு வலியுறுத்தியுள்ளதாக மத்திய அமைச்சர் மேனகா காந்தி தெரிவித்துள்ளார். சென்னையில் பாரதிய ஜனதா கட்சியின் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக சென்னை வந்த மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மேனகா காந்தி செய்தியாளர்களுடன் பேசினார். அப்போது பெண்களின் பேறுகால விடுப்பு தொடர்பான சட்ட முன்வரைவு மக்களவையில் நிறைவேறாதது வருத்தமளிப்பதாகவும் இந்த சட்ட முன்வரைவு நவம்பர் மாதம் நிறைவேறும் என்றும் மேனகா காந்தி உறுதியளித்தார். கேரளத்தில் நாள் ஒன்றுக்கு ஒரு யானை என்ற வீதத்தில் யானைகள் அழிந்து கொண்டிருப்பதாகவும் அவர் கூறினார்.
No, we have been telling the railway ministry for the last 10 years that the train should go slower in elephant areas. They don't listen. Secondly, we've been, these elephants need to have corridors opened for them so that they don't put themselves in danger.
Rajasthan மாநிலம் ஜோத்பூரில் பலத்த மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் கோவில் ஒன்று நீரில் மூழ்கியது. பருவமழை காரணமாக பாலைவன மாநிலமான ராஜஸ்தானில் கடந்த ஒரு வார காலமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பாலி, ஜோத்பூர், பில்வாரா, சித்தோர்கார், சவாய் மாதோபூர் போன்ற பகுதிகளில் வெள்ளத்தால் கடும் பாதிக்கப்பட்டுள்ளன. வெள்ளத்துக்கு இதுவரை 20 பேர் பலியாகியுள்ள நிலையில் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் அங்கே மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே ஜோத்பூர் பகுதியில் தொடரும் வெள்ளத்தால் கோவில் ஒன்று வெள்ள நீரில் மூழ்கியது.
ரியோ ஒலிம்பிக் ஆடவர் 75 கிலோ குத்துச்சண்டை போட்டியில் இந்திய வீரர் விகாஸ் கிருஷ்ணன் தோல்வியை தழுவியதை அடுத்து குத்துச்சண்டையில் இந்தியாவின் பதக்க கனவு முடிவுக்கு வந்துள்ளது. உலக சாம்பியன் போட்டியில் வெண்கல பதக்கம் வென்றவரான இந்தியாவின் விகாஸ் கிருஷ்ணன் இன்று ஆடவருக்கான 75 கிலோ மிடில் வெயிட் எடைப்பிரிவில் உலகின் மூன்றாம் நிலை வீரரான உஸ்பெகிஸ்தான் நாட்டின் பெக்திமிர் மெலிகுசேவை எதிர்கொண்டார். முதல் 2 சுற்றுகளில் ஓரளவு திறமையாக சண்டியிட்ட விகாஸ் கிருஷ்ணன் மூன்றாவது சுற்றில் முற்றிலும் நிலைகுலைந்து தோல்வியை தழுவினார்.
विकास ने एकदम एग्रेसिव पंच मारा था आज और लगा था वहां से। सलमान की आवाज की एनर्जी, कोई डाउट उस रिजल्ट में है नहीं।
இந்த போட்டியில் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறினால் குறைந்தபட்சம் வெண்கல பதக்கத்தையாவது உறுதி செய்யலாம் என்ற நிலையில் விகாஸ் கிருஷ்ணனின் தோல்வி மூலம் குத்துச்சண்டையில் இந்தியாவின் பதக்க கனவு முடிவை எட்டியுள்ளது.
मुकाबला ब्लू कॉर्नर मेलिकुसेव बेक्तमीर उज्बेकिस्तान के, मतलब भारत।
ரியோ ஒலிம்பிக் போட்டி மகளிர் 200 மீட்டர் ஓட்டத்தில் உலக சாம்பியனும் நெதர்லாந்து நாட்டு வீராங்கனையுமான டாப்னே ஷிப்பர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் 200 மீட்டர் ஓட்டத்தில் உலக சாம்பியனாக திகழ்பவர் டாப்னே ஷிப்பர். நெதர்லாந்து நாட்டு வீராங்கனையான இவர் காயம் காரணமாக அவதிப்பட்டு வந்தார். 100 மீட்டர் ஓட்டப் போட்டியில் பங்கேற்க டாப்னே ஷிப்பரால் 5வது இடமே பங்கேற்க முடிந்தது. இந்நிலையில் 200 மீட்டர் ஓட்டத்தின் காலிறுதியில் பங்கேற்ற டாப்னே ஷிப்பர் காயத்தையும் மீறி அரையிறுதிக்கு முன்னேறி சாதனை படைத்துள்ளார். 200 மீட்டர் ஓட்டத்தில் இருமுறை ஒலிம்பிக் தங்கம் வென்ற வெரோனிகா கேம்பல் பிரவுனலால் 200 மீட்டர் அரையிறுதிக்கு தகுதி பெற முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோல மகளிருக்கான 10 கிலோமீட்டர் நீச்சல் போட்டி ரியோடி ஜெனிரோ அருகே கடலில் நடைபெற்றது. அதில் நெதர்லாந்து நாட்டு வீராங்கனை ஷாரன் வான் ருவன்தால் முதலாவதாக வந்து தங்கம் வென்றார். பந்தய தொலைவை அவர் 1 மணி 56 நிமிடம் 32.1 நொடிகளில் கடந்தார். இத்தாலி நாட்டு வீராங்கனை ரேச்சல் பிருனிக்கு வெள்ளியும் பிரேசில் நாட்டின் பொலியானா ஒகிமோட்டோவுக்கு வெண்கலமும் கிடைத்தன.
24ஆம் தேதி கூடுகிறது புதுச்சேரி சட்டப்பேரவை. முழுமையான பட்ஜெட் தாக்கல் என முதல்வர் அறிவிப்பு. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. செய்திகள் தொடர்கின்றன. சுதந்திர திருநாளை முன்னிட்டு நாகர்கோவில் தலைமை அஞ்சல் நிலையத்தில் புனித கங்கை நீர் விற்பனையை மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார். நாடு முழுவதும் நேற்று சுதந்திர திருநாள் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி குமரி மாவட்டம் நாகர்கோவில் தலைமை அஞ்சல் நிலையத்தில் பிரதமர் மோடியின் புதிய திட்டமான புனித கங்கை நீர் விற்பனை தொடங்கியது.
முதல் விற்பனையை தொடங்கி வைத்த மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் கனவு திட்டமான குளச்சல் வர்த்தக துறைமுக திட்டத்திற்கு கன்னியாகுமரி மாவட்ட தென்னிந்திய திருச்சபை ஆதரவு தெரிவித்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார்.
தற்போது 4 பெரிய துறைமுகங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த 4 பெரிய துறைமுகங்களிலே ஒன்றாக நம்முடைய மாவட்டத்தைச் சேர்ந்த குளச்சல் வர்த்தக துறைமுகத்திற்கும் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலேயே அதிகப்படியான துறைமுகம் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக நம்முடைய தமிழகம் உருவாகும்.
புதுச்சேரியில் வரும் 24ஆம் தேதி ஆளுநர் உரையுடன் சட்டப்பேரவை கூட உள்ளதாகவும் அதில் முழுமையான நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட இருப்பதாகவும் முதல்வர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர் புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள மசூதி மீது இந்து முன்னணியினர் நடத்திய தாக்குதலை கண்டித்தார். சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்துபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம் எனவும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரியில் வரும் 24ஆம் தேதி தொடங்கவுள்ள சட்டப்பேரவை கூட்டம் செப்டம்பர் 7ஆம் தேதி வரை நீடிக்கும் எனவும் முதல்வர் நாராயணசாமி தெரிவித்தார்.
அதாவது 24ஆம் தேதி வந்து சட்டமன்ற கூட்டத்தொடரை வந்து நாங்கள், அதாவது பட்ஜெட் சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிக்கிறோம். 24ஆம் தேதி ஆரம்பிக்கிறோம். செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் சட்டமன்றம் நடக்குது. இதற்கு இடையில பட்ஜெட் தாக்கல் செய்யுது, முழுமையான பட்ஜெட் தாக்கல் செய்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியை சுற்றியுள்ள கிராமங்களில் போதிய நீரின்றி பயிர்கள் கருக தொடங்கியிருப்பதால் கிணறுகளை தூர்வாரும் பணியில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியை அடுத்துள்ள மருதன்கோடு விடுதி, வெட்டன் விடுதி, பிலா விடுதி, அம்புக்கோவில், புதுப்பட்டி பகுதி விவசாயிகள் பெரும்பாலும் கிணற்று நீரை நம்பியே விவசாயம் செய்து வருகின்றனர். இந்த ஆண்டு போதிய மழையின்றி நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து சம்பங்கி, செண்டி உள்ளிட்ட மலர் செடிகளும் தானிய பயிர்களும் கருகத் தொடங்கியுள்ளன. இதனால் கிணறுகளை தூர்வாரும் பணியில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். தீவன பற்றாக்குறையால் மாடுகள் இல்லை என்பதால் 50 அடி ஆழம் வரை உள்ள கிணறுகளில் எந்தவித பாதுகாப்பும் இன்றி விவசாயிகள் தூர்வாரி வருகின்றனர். அரசு மானியம் அளித்து ஆழ்குழாய் கிணறுகளை அமைத்து தந்தால் மட்டுமே விவசாயத்தை தொடர முடியும் என அவர்கள் கூறுகின்றனர்.
பயிரெல்லாம் காஞ்சி போச்சு. அதை இப்போ இப்படியே போட்டிருந்து மானத்தை நம்பி தான் நாங்கள் விவசாயம் பண்ணுறது. மானம் மழை பெய்யாததுனால கிணத்துல தண்ணி இல்லாமல் இருக்கிறதுனால அதில் இடிஞ்சு விழுந்த மண்ணுகளை வந்து ஆள் வச்சு, மாடு இல்லாமல் இருக்கிறதுனால ஆள் வச்சு தான் இழுக்கிறது மாதிரி இருக்குது.
கிணத்த நம்பி தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை விட்டாலும் எங்களுக்கு வேறு வழி இல்லை. அதனால் இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு சமுதாய போரோ இல்லை வேறு ஏதோ வழியில் எங்களுக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கிறோம்.
கையால் இழுத்து மண்ணை கொண்டாந்து மெல்ல கொட்டி போட்டு பூட்டை கயிறு தான், பூட்டை போட்டு தான் தண்ணி இறைப்போம். தண்ணி இறைச்சி விவசாயம் பண்ணுறது. இப்போ வந்து எதுவுமே இல்லை, கேணிலையும் தண்ணி இல்லை. பெருங்கேணியில் இருந்தாக்க இந்த மாதிரி வந்து கையால் மண்ணை இழுத்து நாங்கள் விவசாயம் பண்ணுறது.
வேளாண் துறையில் நவீன தொழில்நுட்பங்கள் வந்த காலகட்டத்திலும் கூட புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி பகுதிகளை சுற்றிய பல்வேறு கிராமங்களில் இன்னும் கிணற்று நீரை நம்பி மட்டுமே விவசாயிகள் சாகுபடி பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆழ்குழாய் கிணறுகள் அமைப்பதற்கு வசதி இல்லாத காரணத்தினாலே இவர்கள் கிணற்று நீரை நம்பி விவசாய பணியில் ஈடுபட்ட நிலையில் இந்த ஆண்டு போதிய மழை இல்லாததால் பல கிணறுகளை நீர்மட்டம் குறைந்து பயிர்கள் கருகும் அபாய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் தாங்களாகவே கிணறுகளை தூர்வாரும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். அரசு தங்களுக்கு கிணறு வெட்டுவதற்கான மானியம் உள்ளிட்ட சலுகைகளை வழங்க வேண்டும் என்றும் புதுக்கோட்டை மாவட்ட கரம்பக்குடி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வேந்தர் செய்திகளுக்காக கரம்பக்குடியிலிருந்து சுபமுத்து பழம்பதி.
திருப்பூரின் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமாக பெய்த சாரல் மழை அப்பகுதி விவசாயிகளையும் மக்களையும் மகிழ்ச்சியடைய செய்துள்ளது. கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக திருப்பூர் நகரிலும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் வெப்பம் அதிகரித்து காணப்பட்டது. மாவட்டத்தின் மற்ற பகுதிகளில் அவ்வப்போது லேசான சாரல் மழை பெய்து வந்த நிலையில் நேற்று திருப்பூரை சுற்றியுள்ள பகுதிகளில் மிதமான சாரல் மழை பெய்தது. திருப்பூர் நகரம், வேலம்பாளையம், இடுவாய், அருள்புரம், நல்லூர், மன்னரை உள்ளிட்ட பகுதிகளில் 1 மணி நேரத்திற்கும் மேல் பெய்த மழையால் வெப்பம் தணிந்து மக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சியடைந்தனர். அதுபோல சேலத்தில் 1 மணி நேரம் பெய்த பலத்த மழையால் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். வெப்பச்சலனம் காரணமாக தமிழகம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. சேலம் மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளிலும் அவ்வப்போது மழை பெய்து வருகிறது. நேற்று மாலை சேலம் பேருந்து நிலையம், 4 ரோடு, பழைய பேருந்து நிலையம் மற்றும் அஸ்தம்பட்டி பகுதிகளில் 1 மணி நேரம் மழை வெளுத்து வாங்கியது. பலத்த மழை காரணமாக சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த மழையை தொடர்ந்து சேலத்தில் குளிர்ந்த காற்று வீச தொடங்கியுள்ளது.
தொடர் விடுமுறையை ஒட்டி கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்பட்டது. மலைகளின் இளவரசி எனப்படும் அழகிய சுற்றுலா தலம் கொடைக்கானல். இங்கே தொடர் விடுமுறை காரணமாக மோயர் சதுக்கம், பைன் மரக்காடு, குணா குகை, பில்லர் ராக், பசுமை பள்ளத்தாக்கு போன்ற இடங்களில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் திரண்டதால் கொடைக்கானல் நகர் பகுதியின் முக்கிய சாலைகளில் கடந்த 2 நாட்களாக போக்குவரத்து நெரிசல் கடுமையாக காணப்பட்டது. சுற்றுலா பயணிகளின் வாகனங்கள் நீண்ட வரிசையில் மிக மெதுவாக நகர்ந்து சென்றன.
ஈரோடு கோட்டை அருள்மிகு ஆருத்ரா கபாலீஸ்வரர் கோவிலில் சார்பில் நடைபெற்ற 63 திருத்தேர் பவனி விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஈரோடு கோட்டை அருள்மிகு ஆருத்ரா கபாலீஸ்வரர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் 63 நாயன்மார்களின் திருத்தேர் பவனி நடைபெறும். அதன்படி இந்த மாதம் 10ஆம் தேதி கொடியேற்றத்துடன் 63 திருவிழா தொடங்கியது. நாள்தோறும் நாயன்மார்களுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்த நிலையில் நேற்று 63 நாயன்மார்களின் திருத்தேர் பவனி நடைபெற்றது. சிறப்பு பூஜைக்கு பின் உற்சவர் சுவாமி மலர்கள் மற்றும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் படியமர்த்தப்பட்டார். இதையடுத்து பஞ்சமூர்த்தி சுவாமிகளுக்கு பஞ்சமுக விளக்குகள் கொண்டு தீப ஆராதனை காட்டியும் பாடல்களை பாடியபடியும் தேர்பவனி நடைபெற்றது. ஈரோடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பல ஆயிரம் பக்தர்கள் இந்த தேர்பவனியில் கலந்து கொண்டு இறையருள் பெற்றனர்.
அறுவான்மும்மை நாயன்மார் ஒவ்வொரு நாயன்மார்களும் ஒவ்வொரு பண்பினை கலாச்சாரத்தை நமக்கு எடுத்து அருளியிருக்கின்றார்கள். அதையெல்லாம் நாம் பின்பற்றினால் இந்த சமுதாயமானது மிக உன்னத நிலையை அடையும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. அப்படிப்பட்ட அந்த 63 நாம் எடுக்கின்ற விழாவானது இந்த சமுதாயத்திற்கு நாம் செய்கின்ற மிகப்பெரிய தொண்டு.
பெரு நாட்டில் திடீர் நிலநடுக்கம், 9 பேர் பலி, 52 பேர் காயம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
செய்திகள் தொடர்கின்றன.
இனி அயலக செய்திகள். பெரு நாட்டில் ஏற்பட்ட நிலநடுக்கத்திற்கு 9 பேர் பலியாகியுள்ள நிலையில் அங்கு 7.5 டன் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பெரு நாட்டின் ஆண்டஸ் மலைப்பகுதியில் உள்ள அரிகுய்பா பகுதியில் நேற்று 5.3 அளவுக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதில் 50 வீடுகள் இடிந்து விழுந்தன. இடிபாடுகளில் சிக்கி 9 பேர் பலியானார்கள், 52 பேர் வரை காயமடைந்தார்கள். சாலை வசதியும் மின்சார வசதியும் துண்டிக்கப்பட்டதால் மீட்பு பணிகளில் சிக்கல் ஏற்பட்டது. இந்நிலையில் பெரு நாட்டின் தலைநகர் லிமாவிலிருந்து 7.5 டன் எடையுள்ள நிவாரணப் பொருட்கள் விமானங்கள் மூலம் அரிகுய்பா பகுதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. நிலநடுக்கத்தை தொடர்ந்து அங்கே நில அதிர்வுகள் அடுத்தடுத்து ஏற்பட்டு வருவதால் பதற்றம் நீடிக்கிறது.
தூத்துக்குடியில் விடுதலை திருநாளை முன்னிட்டு நடந்த மாநில அளவிலான குத்துச்சண்டை போட்டியில் திருவள்ளூர் மாவட்டம் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை பெற்றது. தூத்துக்குடி மாவட்ட குத்துச்சண்டை கழகம் சார்பில் சீனியர் ஆண்கள் மற்றும் ஜூனியர் பெண்களுக்காக கடந்த 13ஆம் தேதி இந்த போட்டி தொடங்கி 3 நாட்கள் நடைபெற்றது. மின்னொலியில் நடைபெற்ற இந்த போட்டியில் பெண்களுக்கான ஜூனியர் பிரிவில் திருவள்ளூர் மாவட்டம் 29 புள்ளிகள் எடுத்து ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றது. தூத்துக்குடி மாவட்டம் 21 புள்ளிகளுடன் இரண்டாம் இடம் பிடித்தது. இதேபோல ஆடவர் பிரிவிலும் திருவள்ளூர் மாவட்டம் 26 புள்ளிகளுடன் முதலிடம் பெற்றது. சிறந்த குத்துச்சண்டை வீரராக தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த லட்சுமணமூர்த்தி பட்டம் வென்றார். ஊட்டியை சேர்ந்த சகோநாதனுக்கு இரண்டாவது இடம் கிடைத்தது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பலுசிஸ்தான் பற்றி பிரதமர் மோடி பேச்சு. பாரதிய ஜனதா வரவேற்பு, காங்கிரஸ் கட்சி எதிர்ப்பு.
காஷ்மீரில் சுதந்திர திருநாளில் வன்முறை. 7 தீவிரவாதிகள் உள்பட 9 பேர் சுட்டுக் கொலை.
186 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை காணவில்லை. வினோத் ராய் குழுவின் அறிக்கையால் பதற்றம்.
வீரப்பன் கூட்டாளிகள் 4 பேர் விடுதலை. நன்னடத்தை காரணமாக கர்நாடகம் விடுவித்தது.
இத்துடன் வேந்தரின் இளங்கதிர் காலை செய்திகள் நிறைவடைந்தன.
மீண்டும் பகல் 1:30 மணிக்கு உச்சிவேளை பகல் செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.